உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளுக்கும் நீங்க வர வேண்டிய ஒரே இடம் MRL realty தான். 80 ஆண்டுகளுக்கு மேலா கிளியர் டைட்டில்ஸ் அண்ட் டாக்குமெண்ட் டிராக்கிங்ஸோட நம்பிக்கையான plot development, door to door cab services, site management, prime லொகேஷன்ல இருக்கிற DTCP and RERA approved பிளாட்ஸோட போர்ட்ஃபோலியோன்னு இது எல்லாமே எங்க speciality. Onsite booking, bank loans, registrations, document hand over, patta related சர்வீசஸ்னு உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளையும் நாங்க ஸ்மூத்தா பாத்துக்குவோம். கமர்ஷியலா இருந்தாலும் சரி, ரெசிடென்ஷியலா இருந்தாலும் சரி, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்கான பெஸ்ட் வேல்யூக்கு நாங்க கேரண்டி. MRL realty.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் பொதுக்குழு இன்றைக்கு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த பொதுக்குழுல யாரோடு கூட்டணி என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிப்பார் என்று பரபரப்பாக பேசப்பட்டது. அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் யாரோடு கூட்டணி என்பதை அறிவித்திருக்கிறார். 2010 தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி கடந்த 13 ஆண்டு காலமாக தனித்தே போட்டியிட்டு இருக்கிறது. 2016 சட்டமன்ற தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என்று 4 முக்கியமான தேர்தலை கடந்து வந்த நாம் தமிழர் கட்சி இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. இது நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்கிற 5வது தேர்தல். அதாவது 2 சட்டமன்ற தேர்தல், ஒரு பாராளுமன்ற தேர்தல், ஒரு உள்ளாட்சி தேர்தல். அதே போல இது ஒரு 5வது தேர்தல். நகராட்சி தேர்தல் சேர்த்தா இது 6வது தேர்தல்னு சொல்லலாம். ஆனா சட்டமன்ற பாராளுமன்றத்தில் இது 4வது மிகப்பெரிய தேர்தலை எதிர்கொள்கிறது. நாம் தமிழர் கட்சி தொடங்கும் போது பல பேர் எனக்கே சொன்னாங்க, 2010 நான் இணையும் போது பல பேர் சொன்னாங்க, நிச்சயமாக அண்ணன் சீமான் அவர்கள் திமுகவோட அதிமுகவோட கூட்டணிக்கு சேர்ந்துருவாரு, அதிகபட்சம் 2 வருஷம் சேர்ந்துருவாருன்னு என் காதுபட பேசினாங்க. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அதிமுகவோட அவர் போயிடுவாருன்னு சொன்னாங்க. சில பேர் வந்து கருணாநிதி கூட அவர் ஏற்கனவே இருந்திருக்காரு, அதனால திமுக கூட உறுதியா போவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 2016 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டிட்டுச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு டெபாசிட் கட்ட பணம் இருக்கா, பூத்து வாக்குச்சாவடிக்கு முகவர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. டெபாசிட் கட்டினது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 4.5 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. 4.5 லட்சம் வாக்குங்கிறது ரொம்ப கம்மியான வாக்கு தான், குறைவான வாக்கு தான், 1.1 விழுக்காடு தான். அதாவது ஒட்டுமொத்தமான வாக்குல 1.1 விழுக்காடுங்கிறது ரொம்ப குறைவு. ஆனா அன்றைய திமுக தோற்பதற்கு அந்த 1.1 விழுக்காடு வாக்கு தான் காரணமாக அமைந்தது. 2016 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு அதிமுக பதவி ஏற்கும் பொழுது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் கொடுத்த பேட்டி தினத்தந்தியில பத்தமா இருக்கு. அவர் சொன்னாரு, நமக்கும் ஆளுங்கட்சிக்குமான வித்தியாசம் வந்து வெறும் 4 லட்சம் ஓட்டு தான், ஒரு விழுக்காடு வாக்கை நாம பெற்றிருந்தா நாம வந்து ஆளுங்கட்சியா மாறி இருப்போம் அப்படின்னு சொன்னாரு. அந்த ஒரு விழுக்காடு தான் நாம் தமிழர் கட்சி பெற்றது. அப்ப திமுக அன்னைக்கு தோல்வி அடைவதற்கு காரணமாக அமைந்தது நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னாங்க. அப்புறம் 2019 நாடாளுமன்ற தேர்தல், அந்த 3 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி கடுமையாக உழைத்தது. கடுமையாகனா பல்வேறு போராட்ட களங்கள்ல 8 வழிச்சாலை தொடங்கி தமிழ்நாட்டில் மிக முக்கியமான போராட்ட களத்துல முதல் ஆளாக அண்ணன் சீமான் நின்னாரு. அப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 17 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது.
அது நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்த கட்டமாக கொண்டு போனது. ஒரு 4 விழுக்காட்டை தாண்டி நாம் தமிழர் கட்சி மேலே கொண்டு போச்சு. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பல பேர் வச்ச விமர்சனம், நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த தொகுதிக்கும் கிட்டத்தட்ட 6 லட்சம் 7 லட்சம் வாக்காளர்கள் போற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்க, முதல்ல நாடாளுமன்றத்தில் ஓட்டு கேட்டு போறதுக்கு உங்களுக்கு டீசல் காசு இருக்கான்னு கேட்டாங்க. ஆனால் 17 லட்சம் வாக்குகளை பெற்றது. அன்னைக்கு கிட்டத்தட்ட நான் 50 வருஷம் சினிமாவில் இருந்த மிகப்பெரிய ஒரு நடிகர் கமலஹாசன் வராருன்னா ஒரு பெரிய கிரேஸ் இருந்துச்சு, அவருக்கு ஃபன் பண்ணாங்க, அவரும் பெரிய கோடீஸ்வரர். ஆனால் அந்த கமலஹாசன் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டு எந்த விதமான பின்னணியும் இல்லாம, எந்த பணபலமும் இல்லாம, சொல்ல போனா ஈழ அரசியல் தமிழ்நாட்டிலிருந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு அரசியல், அந்த அரசியலை கையில எடுத்து தலைவர் பிரபாகரனை பதாகையில ஏந்தி விவசாய சின்னத்தை முன்னிறுத்தி கமலஹாசனை தாண்டிய வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. அதே போல 2021 சட்டமன்ற தேர்தல் அப்போதும் சொன்னாங்க கூட்டணிக்கு போயிடுவாருங்க, எத்தனை முறை தான் அவன் தனிச்சு போட்டிடுவார், கூட்டணிக்கு உறுதியா போயிடுவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியில போட்டியிட்டது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே ஆணுக்கு நிகராக பெண்களை சரிபாதி அண்ணன் சீமான் பண்ணாரு. அது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தியது. இளைஞர்கள் அதிகமாக முன்னிறுத்தப்பட்டாங்க. விவசாய சின்னம் பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர்ந்தது. ஆனால் கடுமையான திராவிட முன்னேற்றத்துடைய பிரச்சாரம், பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து அந்த தேர்தலில் திமுக வென்றிருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி 31 லட்சம் வாக்குகளை தாண்டி ஓடியது. அது நாம் தமிழர் கட்சி 7.2 விழுக்காடு, 7 விழுக்காட்டுக்கு மேல நாம் தமிழர் கட்சி பெற்றது. கிட்டத்தட்ட எல்லா வாக்குச்சாவடிகளையும் நாம் தமிழர் கட்சிக்கு என்று ஒரு வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத காட்டிய தேர்தல் 2021 சட்டமன்ற தேர்தல். அப்ப அந்த 7 விழுக்காடை வாங்கிய பிறகுதான் நாம் தமிழர் கட்சி மேல பெரிய கவனம் ஈர்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூன்றாவது பெரிய கட்சி என்று தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்டது. திமுக, அதிமுக, நாம் தமிழர். அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருந்துச்சு. ஆனாலும் கூட மூன்றாவது பெரிய கட்சி என்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இதுல என்ன பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் 2006, 9 அந்த தேர்தலில் அவர் வாங்கிய வாக்குகளை 2021 நாம் தமிழர் கட்சி பெற்றது. அப்ப விஜயகாந்த் மீது அந்த நேரத்தில் இருந்த கவனம் 2021க்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சி மேலேயே வர ஆரம்பிக்குது. அப்போ நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கிற கட்சி தான் இனி தமிழ்நாட்டில் வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல்வேறு கட்சிகள் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கான முயற்சிகள் இறங்கினாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வெளிப்படையாவே மேடையில் அறிவிச்சு சொன்னார், பிஜேபி வந்து என்னோட கூட்டணி வைப்பதற்கு கூப்பிட்டுட்டாங்க அப்படிலாம் சொன்னார். ஆனால் பிஜேபி மட்டுமல்ல, எனக்கு நல்லா தெரியும், பிஜேபி, அதிமுக, என் திமுக என்று தொடர்ச்சியாக அண்ணன் சீமானோடு கூட்டணி வைப்பதற்கு பல கட்டமாக பல பேரை அனுப்பி பார்த்தாங்க. எப்படியாவது வந்து உள்ள கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி நேரடியாக முயற்சி செஞ்சாரா இல்லையா தாண்டி அதிமுக கூடிய பல பேர் வந்து ஒன்றிய செயலாளர், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் என்று ஒரு கூட்டம். திமுக பல தரப்புல திமுக வர வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு தான் நல்லா இருக்கும், ஏன்னா பிஜேபி தான் திமுகவுடைய எதிரி, நாம் தமிழரும் பிஜேபி தான் எதுக்குன்னு சொல்லுது, அப்போ சேரலாம்ல அப்படின்னு ஒரு கூட்டம். திமுக ஏதான் நான் சீமானுடைய ஒரே எதிரின்னு அவரு நேரடியாக பிரகடனப்படுத்திட்டாரு. ஏன்னா ஈழத்தை அழித்தது திமுக தான், தமிழ்நாட்டில் வந்து குடும்ப அரசு செய்வது திமுக தான், திமுக தான் என்னுடைய ஒரே எதிரின்னு சொல்றாரு. அப்படின்னா அப்ப அதிமுக கூட சேர்ந்து திமுக எதிர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் நிக்கலாம்ல. ஒரு தடவை கூட்டணி போட்டு கட்சியை பலப்படுத்திட்டு ஒரு 10-20 எம்எல்ஏ அடிச்சுட்டு ஒரு 2 எம்பி அடிச்சுட்டு கொஞ்சம் கட்சிக்கு பணத்தை பார்த்துட்டு அப்புறம் தனிச்சு நிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து ஆலோசனைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சொன்னாங்க. ஆனால் 2010ஆம் ஆண்டு சிறைக்கு போயிட்டு வெளியே வரும்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. வெற்றியோ தோல்வியோ என் வாழ்நாளில் ஒருபோதும் நான் தேசிய கட்சிகளோட திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன். குறிப்பா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகவோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன். கூட்டு பொரியல் என்பது சாப்பாட்டுல மட்டும்தான், அரசியல கிடையாது, தேர்தல கிடையாது என்று 2010 அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க. இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கிற கூட்டம், இந்த பொதுக்குழுவிலே கூடிய கூட்டம், ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களையும் கூடுற கூட்டம், மாவீர நாள்ல திருச்சியில கூடுற கூட்டம், 130 நாள் பயணத்துல தென் மாவட்டம் தொடங்கி சென்னை வரைக்கும் கூடிய கூட்டம், வேற எந்த கட்சி தலைவருக்கு தமிழ்நாட்டுல திமுக அதிமுக தாண்டி கூடியிருந்தாலும் திமுக கிட்ட குறைந்தபட்சம் 5 எம்பி சீட்டு 500 கோடி ரூபாய், அதிமுக கிட்ட குறைந்தபட்சம் ஒரு 5 எம்பி சீட்டு 500 கோடி ரூபாய் வாங்கிட்டு கூட்டணிக்கு போவதற்கு தயாராயிருவாங்க. தன்னை நம்பி இருக்கிற அந்த பெருங்கூட்டத்தை வியாபாரமாக்கி தான் மட்டும் வளர்ந்துருவாங்க. ஆனால் நான் ஒரு நாள் வெல்வேன் என்ற நம்பிக்கையில நான் சீமான் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார், ஒருபோதும் இந்த திமுகவோட அதிமுகவோட காங்கிரஸோட பாஜகவோட கூட்டணி கிடையாது. நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சுத்தான் போட்டியிடும், மக்களோடு மட்டும்தான் கூட்டணி என்று சொல்லியிருக்கார். அதற்காக மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க அண்ணன் சீமானோடு கரம் பிடிச்சு நிக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு அசாதாரண தைரியம், ஒரு முரட்டு துணிச்சல் தான் இது. ஏன்னா தொடர்ச்சியா தனிச்சு போட்டிடுவது, தனிச்சு போட்டிடும் போது பணம் இல்லை தேர்தலில் செலவு பண்ண. நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பணக்கார கட்சி கிடையாது. உழைக்கிற மக்கள், சாதாரண மக்கள், அன்றாடங்காட்சிகள், எளியவர்கள், பணக்காரர்கள் இருக்காங்க, மருத்துவர்கள் இருக்காங்க, பொறியாளர்கள் இருக்காங்க, தொழில் அதிபர்கள் இருக்காங்க, எல்லாரும் வந்து எல்லா தரப்பு மக்களும் இருக்காங்க. பணம் படைத்தவர்கள் இருக்காங்க, எளியவர்கள் இருக்காங்க, நடுத்தர வர்க்கம் இருக்காங்க. அப்ப எல்லாரும் சேர்ந்து அவங்க கொடுக்கிற காசுல தான் பொதுக்குழுவே நடக்கிறது, அவர்கள் கொடுக்கிற காசுல தான் பொது கூட்டமே நடக்கிறது. அப்போ தேர்தலை அணுகணும்னா தேர்தலில் மக்களுக்கு பணம் கொடுத்தாதானே ஓட்டு போட முடியும். திமுக அதிமுக போனா அவனே பணத்தை கொடுத்துருவான், அவனே பிரச்சாரம் பண்ணிடுவான், அவனே எஃப்எம்ல விளம்பரம் கொடுத்துருவான், அவனே டிவியில விளம்பரம் கொடுத்துருவான், அவனே நடிகர் நடிகைகளை அனுப்பிச்சிருவான். ஈஸியா மக்கள்கிட்ட வென்றலாமே. நல்ல கொள்கை, நல்ல கோட்பாடு. ஆனா ஓட்டு மட்டும் மக்கள் வந்து மொத்தமா வாங்குறதுக்கு பணம் தேவைப்படுத, அதனால கூட்டணி வைக்கலாம்னு பல பேர் சொன்னாங்க. ஆனால் என் மக்கள் ஒரு நாள் என்னை வெல்ல வைப்பார்கள். 18 ஆண்டு காலம் அண்ணாதுரை பேசி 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 பேசிதான் திமுக வென்றது. அன்னைக்கு திமுக ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, தங்கம் போன்ற வாக்குகளை தவிட்டுக்கு வாங்கிறாதீங்கன்னா அண்ணாதுரை சொன்னாரு.
ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது என்பது குறித்துலாம் ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. அப்போ அன்னைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்காம திமுக வெல்ல முடிந்தது சாத்தியம் என்றால், இன்னைக்கு ஒரு நேர்மையான அரசியலுக்கான இடம் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்புறாங்க. கந்தர்வக்கோட்டையில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், அவரு ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்கல, கோட்டு கொடுக்கல, கோழி பிரியாணி கொடுக்கல, சட்டமன்ற உறுப்பினராக வர சம்பளத்துல நான் வந்து கட்சி கொடுத்துறேன், கட்சி எனக்கு 11,000 கொடுக்குது, அதை வச்சு தான் நான் வாழ்க்கை நடத்துறேன், நான் சாதாரணமா சென்னைக்கு தொடர் வண்டியில தான் வரேன், அரசு பயணத்தான் பயணிக்கிறேன்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ நேர்மையாக இருப்பதை ஊடகங்கள் கொண்டாடுகிறது. எப்படிப்பட்ட எம்எல்ஏ, கக்கனை போல காமராஜரை போல எம்எல்ஏ என்று கொண்டாடுகிறது. வாழும் நல்லகண்ணுவை போல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று கொண்டாடுறாங்க கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரை. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நேர்மையாக இருப்பதற்கே கொண்டாடுகிற இந்த சமூகம் 234 சட்டமன்ற உறுப்பினரும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நம்பாதுன்னு நினைக்கிறீங்களா? நம்புது. ஆனால் இந்த திமுகவும் அதிமுகவும் அந்த மக்களை மடைமாற்றி வைப்பதனால, ஓட்டுக்கு கடைசியில பணத்தை கொடுத்ததுனால, சாதி சாதியா மதம் மதமா பேட்ச் பேட்சா பிரிச்சிருப்பதனால அந்த ஓட்டுகள் மொத்தமாக விழாமல் தடுக்கப்படுது. நிச்சயம் அது ஒரு நாள் மாறும். நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 1 கோடி வாக்குகளை இலக்காக வைத்து வேலை செய்துகிறது. எல்லாவற்றையும் தாண்டி இந்த நாடாளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி வரப்போற வாக்குகள் தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நம்பிக்கை கொண்ட இளைஞர்கள், புதிய இளைஞர்கள், நாட்டில் நல்ல அரசியல் பிறக்கணும், இந்த அரசியல் என்பது சாக்கடை அல்ல, அந்த சாக்கடையை பூக்கடையாக நாங்கள் மாற்றுவோம் என்ற நம்பிக்கை கொண்ட இளைஞர்கள் தமிழ்நாட்டில் பல லட்சம் இருக்கான். சமூக வலைதளத்தை பயன்படுத்தக்கூடியவன் ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கிறான். ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல பார்க்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கான். அவன் அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஓட்டு போடுவான். அப்பா சொல்லி பிள்ளை ஓட்டு போட்டா அது திமுக, பிள்ளை சொல்லி அப்பா ஓட்டு போட்டா அது நாம் தமிழர் என்று சீமான் சொல்லுவாங்க. அந்த அரசியலை அண்ணன் சீமான் விரும்புவதால், நேசிப்பதால் மதிமுக எப்படி திமுகவை விட்டு எதிர்த்து வந்து திமுகவோடு சேர்ந்து வீழ்ந்து போனதோ, விசிக இதுக்கு மாற்றாக வெளிவந்து திருப்பி திமுக அதிமுகவோடு சேர்ந்து ஒரு 2 சீட்டு கட்சியாக மாறி போனதோ, அதே போல பாமக, அதே போல தேமுதிக என்று தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்ட அத்தனை கட்சிகளும் அவர்களோடு சேர்ந்து கூட்டணி செய்து சமரசம் வைத்து 2 சீட்டு கட்சிகளாக மாறிப்போன வரலாறை முழுமையாக அண்ணன் சீமான் உணர்ந்ததால், அவர்களோடு முழுமையாக அண்ணன் சீமான் வைகோவோடு, ஐயா ராமதாஸ் அவர்களோடு, அண்ணன் திருமாவோடு பயணித்ததால், அந்த படிப்பனைகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டதால் நான் கடைசி வரைக்கும் தனிச்சு நிற்பேன், கடைசி வரைக்கும் என்றால் வெல்லும் வரைக்கும் தனிச்சு நிற்பேன் என்று அண்ணன் சீமான் அறிவித்திருக்கிறார். இது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பலத்தை சேர்க்க போகிறது. இந்த தேர்தலில் பாஜக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, நாம் தமிழர் மக்களோடு கூட்டணி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.